உங்களை மகேந்திரா மோட்டார்ஸ் அன்புடன் அழைக்கிறது. இன்றைக்கி பார்க்க போகிற வண்டி பார்த்திங்கன்னா மகேந்திரா. மகேந்திரானே உங்களுக்கு தெரியும், மகேந்திரா எப்படி மாடல் வண்டின்னு. பழைய மாடல்னால் உங்களுக்கே தெரியும். ரன்னிங்லாம் செம்மையாக போகும். ரன்னிங் ஹவர்ஸு, வண்டி மைலேஜு எல்லாமே உங்களுக்கு தெரியும். அந்த வண்டி மாடல் பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி ஏழு மாடல் வண்டி, சிங்கிள் ஓனரு. வண்டியில் இன்சூரன்ஸ்லாம் இல்லை. நீங்கள் வண்டி எடுத்திங்கன்னா நீங்கள் தான் போட்டுக்கணும். இந்த வண்டி இருக்கக்கூடிய லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா மணப்பாறையில் தான் இருக்குது இந்த வண்டி. பாருங்கள், வண்டி தெளிவாக ரன்னிங் கண்டிஷனில் இருக்குது. வண்டியில் டயர் கண்டிஷன் பார்த்தீங்கன்னா முன்னாடி ஆஃபு பின்னாடி ஆஃபில் தான் இருக்குது. இந்த வண்டியில் பம்பர் டாப் வந்துடும். இந்த வண்டி மட் மோட்டார் மட்டும்தான் கொடுக்குறேன்றாப்புல. அந்த வண்டி ரேட்டுன்னு பார்த்தீங்கன்னா வெறும் ஒன்றரை லட்ச ரூபா இந்த வண்டி. பாருங்கள், சிங்கிள் ஓனர் வண்டி கிடைக்காது. பாருங்கள், இந்த வண்டி வேணும்னா எங்களை காண்டாக்ட் பண்ணுங்கள். இந்த வண்டி எடுத்துக்கலாம், அவைலபிளாக இருக்குது, சேல்ஸுக்கு தான் இருக்குது. கஸ்டமர் நம்பர் கமெண்ட் பாக்ஸில் அனுப்பிச்சுட்றேன். கான்டாக்ட் பண்ணி பேசி நேரில் போய் கம்மி பண்ணி பேசி எடுத்துக்கலாம். ஒன்றரை லட்ச ரூபாய்க்கு இந்த வண்டி கொடுக்குறேன்ருக்காப்புல. இந்த வண்டியில் செல்ஃப் மோட்ரு புதுசு மாற்றிருக்கேன், வேலை பார்த்துருக்கேன்னு சொல்லிருக்காப்புல. பேட்ரி புதுசு. இந்த வண்டியில் ஆயில் கிரீஸ் எல்லாமே மாற்றிருக்காப்புல. இன்ஜின் கிரவுண்ட் எல்லாமே மாற்றிருக்காப்புல. இந்த வண்டி ஒன்லி டெய்லர் டெய்லர் கலப்பை மட்டும் ஓடின வண்டி, ரொட்டேட்ரு ஓடவே இல்லை இந்த வண்டியில். நீங்கள் மெக்கானிக் கூட்டி போய் செக் பண்ணி பார்த்து எடுத்துக்கலாம். அந்த வண்டியில் கம்மி பட்ஜெட்டில் அந்த வண்டி கொடுக்குறேன்ருக்காப்புல. பக்காவாக தெளிவாக இருக்குது இந்த வண்டி. யார் யாருக்கெல்லாம் அந்த வண்டி வேணும்னா நம்மளை கான்டாக்ட் பண்ணுங்கள். கஸ்டமர் நம்பர் தரேன், கான்டாக்ட் பண்ணி பேசி நேரில் போய் நேரில் போய் கம்மி பண்ணி பேசி எடுத்துங்க. ஒரிஜினல் பெயிண்டிங்கோடு இருக்குது. பாருங்கள், ரிம்மெல்லாம் சேறு ஓடாத வண்டி தான். பாருங்கள், ரிம்மை பார்த்தாவே தெரியும். பாருங்கள், ரீபெயிண்டிங் இல்லை, ஒரிஜினல் பெயிண்டிங்கோடு இருக்குது இந்த வண்டியில். இந்த வண்டியில் டாப்பு பம்பர் வந்துடும். இந்த வண்டியில் வண்டி மட்டும் மோட்டார் மட்டும் கொடுக்குறேன்ருக்காப்புல. இந்த மோட்டார் யார் யாருக்கு வேணும்னா கான்டாக்ட் பண்ணுங்கள், ஃபோன் நம்பர் தரேன். நீங்கள் போட்டு ஒம்பது லட்ச ரூபா, ஏழு லட்சம், எட்டு லட்சம் போட்டு புது வண்டி எடுக்கிறதுக்கு அந்த வண்டி என்ன செய்யும் வேலையோ இந்த வண்டியும் அதே தான் செய்யும். பாருங்கள், பக்காவாக தெளிவாக கொடுத்துருக்கேன். ஒரு மணி நேரம் ஓட்டினா உழவுக்கு தொள்ளாயிரரூவானா இந்த வண்டியில் ஓட்டினாலும் தொள்ளாயிரரூவா தான் கொடுப்பாங்க இந்த வண்டியில். பாருங்கள், ரெண்டுக்கும் என்ன வித்தியாசம்னா அது புது வண்டி, இது செகண்ட் ஹேண்ட் வண்டி, அதுதான் வித்தியாசம். பாருங்கள், பக்காவாக தெளிவாக கொடுத்துருக்கேன். நீங்கள் இந்த மாதிரி வண்டியெல்லாம் எடுத்தீங்கன்னா நீங்கள் ஒரு வண்டியை ரெண்டு வண்டி ஆக்கலாம், மூணு வண்டியை நாலு வண்டி ஆக்கலாம். நீங்கள் புதுசு எடுத்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கை ஃபாயில் ஆயிரும். பாருங்கள், பக்காவாக கொடுத்துருக்கேன். நீங்கள் புது வண்டி எடுக்கிறதுக்கு இந்த மாதிரி செகண்ட் ஹேண்டில் நாலு லட்சம் மூணு லட்சம் போட்டு எடுத்து டியூ கட்டி முடிச்சுட்டு ஒரு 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 வண்டி ரெண்டு வண்டி ஆக்கிடலாம். பாருங்கள், இந்த வண்டியில் சேறு ஓடாத வண்டி தான். பாருங்கள், பக்காவாக தெளிவாக கொடுத்துருக்கேன். பின்னாடி பாருங்கள், எந்த டேமேஜும் இல்லை, எந்த கிராச்சுமே இல்லை. பாருங்கள், ஒன்றரை லட்ச ரூபாய்க்கு ஒர்த்தான வண்டி. வண்டி டயர் கண்டிஷன் அரை கண்டிஷன், ஒரிஜினல் டயர் தான், கம்பெனி டயர் தான், ரீ பட்டன் போட்டுக்கலாம். இந்த வண்டியில் எந்த பிரச்சனையுமே கிடையாது. எடுத்துகிட்டு போய் வண்டி கண்டிஷனில் ஓட்டிக்கலாம். யார் யாருக்கு இந்த வண்டி வேணும்னா நம்மளை கான்டாக்ட் பண்ணுங்கள், எடுத்துக்கலாம். அவைலபிளாக இருக்குது. இந்த வண்டியில் ம மோட்டார் மட்டும்தான் கொடுக்குறேன்றாப்புல. வண்டியில் எந்த வேலையுமே கிடையாது. பாருங்கள், ஆயில் கிரீஸ் எல்லாமே மாற்றிருக்கேன்னு சொல்லிருக்காப்புல. வண்டியில் எந்த வேலையும் கிடையாது. நீங்கள் எடுத்துகிட்டு போய் வண்டி கண்டிஷனில் ஓட்டிக்கலாம். ஒன்றரை லட்ச ரூபாய்க்கு ரெடி பேமெண்ட்டாக கொடுத்து எடுத்துக்கலாம் சொல்லிருக்காப்புல. பாருங்கள், பக்காவாக தெளிவான வண்டி. பாருங்கள், இந்த வண்டி யார் யாருக்கெல்லாம் பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிட்டு ஷேர் பண்ணிட்டு நம்ம சேனலை மறக்காமல் லைக் பண்ணிட்டு பாருங்கள். யார் யாருக்கு இந்த வண்டி வேணும்னா கமெண்ட் பாக்ஸில் ஃபோன் நம்பர் அனுப்பிச்சுட்றேன், கான்டாக்ட் பண்ணி பேசி நேரில் போய் பேசி எடுத்துக்கங்க. பாருங்கள், உங்களுக்கு டிராக்டர் டெய்லர் எதுவும் சேல்ஸ் பண்ணாலும் வாங்கணும்னாலும் நம்மளை கான்டாக்ட் பண்ணுங்கள், எடுத்துக்கலாம், வாங்கி தரோம். நம்ம சேனலை மறக்காமல் லைக் பண்ணிட்டு ஷேர் பண்ணிட்டு பெல் பட்டன்.